மின் கட்டணம் முப்பத்தைந்து விழுக்காடு உயர்ந்திருக்கிறது, பால் விலை உயர்ந்திருக்கிறது, அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்ந்திருக்கிறது. இன்றைக்கு மக்கள் வாழ தகுதியில்லாத சூழல் இங்கே நிலவி கொண்டிருக்கிறது. நேரம் முடி குறைவா இருக்குது, முடிச்சிரு. அண்ணன் அண்ணன் கிஷோர் அவர்கள் அவசர வேலையாக செல்ல இருப்பதால் அண்ணனுக்கு அவர்களுக்கு முடிச்சிட. அதே நேரத்தில் இன்றைக்கு தளபதியார் அவர்களை நேசிக்கிற, தளபதியாரை கொண்டாடுகிற, தளபதியாரின் கரத்தை வலுப்படுத்த நினைக்கிற தளபதியின் ரசிகர்கள் அவர்களை இன்றைக்கு எனதருமை தாய்மார்களே, சகோதரிகளே, மீண்டும் இந்த கருத்தை வலுப்படுத்த விரும்புகிறேன். இந்த நலத்திட்டம் முழுக்க முழுக்க அறத்தை கற்பித்துக் கொடுத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடைகளில் போனீங்கன்னா இந்த மாதிரி தாய்மார்கள் பெண்கள் அமர முடியாது. அங்க சைவ சாதிக்கும் ஏனைய கழக நிர்வாகிகளும் பச்சை பச்சையாக ஆபாசமாக இரட்டை அர்த்தங்களில் பேசுகிறார். ஆனால் எங்கள் அப்ரோச், நீங்கள் யாரை வேண்டுமானாலும் சனநாயக அடிப்படையில், தார்மீக அடிப்படையில் நீங்கள் எதிர்கொள்ளுங்கள், ஆனால் எந்த இடத்திலும் உங்களுடைய கண்ணியம் தரக்கூடாது என்று கற்பித்துக் கொடுத்திருக்கிற அறத்தின் வழி வந்த பிள்ளைகள் நாங்கள். இதே நேரத்தில் இந்த முக்கியமான இன்னொரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒரு கட்சி ஆரம்பித்த இது எவ்வளவு பெரிய வெற்றி தெரியுமா? இன்றைக்கு ஆளும் கட்சி இன்னைக்கு புதுசு புதுசாக திட்டம் கொண்டு வராங்க உறுப்பினர்களை சேர்க்க. எந்த கட்சிகளுக்கும் இல்லாதது இந்த இரண்டு ஆண்டுகளில் ஒன்றரை கோடி உறுப்பினர்களை கொண்டிருக்கிறோம். அந்த ஒன்றரை கோடி உறுப்பினர்களையும் ஒன்றரை கோடி ஒட்டுமொத்த தூத்துக்குடியின் எழுச்சியின் வெளிப்பாடு. அடுத்த தலைமுறைக்காக தூய காற்றை கொடுக்க அறப்போர், அந்த அறப்போரிலே திட்டமிட்டு அப்போ உப்புக்காக அரசியல் ஆதாயத்திற்காக வந்தார்கள். தங்க தளபதி அவர்கள் மட்டும்தான் என்னுடைய மகனாக தம்பியாக இறந்த ஒவ்வொரு பதினைந்து குடும்பங்களுக்கும் என்னுடைய அன்பும் ஆதரவும் இந்த நேரத்தில் இருக்க வேண்டும் என்கிற இரவோடு இரவாக சொல்ல போனால் இங்கே இருக்கக்கூடிய யாருக்கும் கழக தோழர்களுக்கும் தெரியாமல் இரவோடு இரவாக பதினைந்து வீடுகளிலும் வந்து தன்னுடைய ஆதரவை கொடுத்தார். அதுதான் தளபதி.